அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட இந்திய பயணத்தை பற்றி தான். வருகின்ற 25/9/2025 நம்ம வந்து வட இந்தியா செல்ல இருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 குதிரைகளுக்கான புக்கிங் கன்ஃபார்ம் ஆகி 2 குதிரைகள் புக் பண்ணியாச்சு. ஒரு கருப்பு சட்டையும் ஒரு சிவப்பு சட்டையும் புக்கிங் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் இன்னும் நம்ம 4 குதிரை வரைக்கும் ஒரு வண்டியில் ஏற்றலாம். 6 குதிரைகள் எடுத்து வரும் பட்சத்தில் ஒரு குதிரைக்கான வண்டி வாடகை வந்து கம்மியாகும். இதனை தொடர்ந்து இந்த வீடியோவில் என்னென்ன குதிரைகள்லாம் வட இந்தியாவில் இருக்குங்கிறத ஒரு அருமையான பதிவு போட்டிருக்கேன். நல்ல தரமான குதிரைகள் மட்டுமே இந்த முறை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்திருக்க மாதிரி இந்த முறையும் வந்து மார்வாரியில் நல்ல உயரமான குதிரைகள், சுழி சுத்தமான குதிரைகள், தொழில் உள்ள குதிரைகளாக வந்து எடுக்க இருக்கோம். இதோடைய ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் ஆரம்ப விலை இருக்கும். அதனால் இந்த முறை இருக்கக்கூடிய குதிரைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மார்வாரி இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து நம்ம எடுத்துகிட்டு வர போயிருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரியான மார்வாரி குட்டிகள் இல்லை குதிரைகள் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். தரமான குதிரைகளை நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே புக் பண்ணி கொண்டு வந்து சேர்க்கறது எங்களுடைய பொறுப்பு. அருமையான குதிரைகளை, நல்ல பேர் சொல்கிற மாதிரி குதிரைகளை வந்து தொடர்ந்து நம்ம வந்து தமிழகத்துக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான முன்பதிவு செய்து முன்தொகை செலுத்திட்டிங்கன்னா உங்களுக்கான குதிரைகளுக்கான ஃபோட்டோ வீடியோஸ் அனுப்பப்படும். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான குதிரைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த குதிரைகள் நம்ம இந்த முறை எடுக்க இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம். முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெண் குதிரை, சிகப்புல அப்ளக், 2 பல்லு குதிரை, 62 இன்ச் உயரம், சுழி சுத்தமான குதிரை. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது 4 பல்லு பெண் குதிரை, நல்ல சுழி சுத்தமான குதிரை, கருப்பு சட்டை. இதுவும் ரெண்டுமே வந்து புக்கிங் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆண் குதிரை, சிறப்பான நிறம், தொடர்ந்து 4 கால் வெள்ளை, நெத்திப்பட்டா வெள்ளையில் ஆண் குதிரை. அப்புறம் நம்ம நொக்ரால நல்லா ரைடிங் போகக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய 67 இன்ச் உயரம் இருக்கக்கூடிய ஆண் குதிரை, சுழி சுத்தமான குதிரை. இது நார்த் இந்தியாவில் சாம்பியன் ஹார்ஸ் இந்த குதிரை.
இந்த குதிரையை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த குதிரைகள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். எந்த குதிரைகள் தேவைனாலும் நீங்கள் நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். அதோடைய முழு விவரமும் உங்களுக்கு ஃபோன் மூலமாக தெரிவிக்கப்படும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா இதே நொக்குரா நிறத்தில் ஒரு ஆண் குதிரை பார்க்க இருக்கோம். இதெல்லாமே விற்பனைக்கு இருக்கக்கூடிய குதிரைகள். இதை பற்றின முழு விவரம் தெரிந்து கொள்ள நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இது ஒரு பெண் குதிரை, சம்பியில் பஞ்சகல்யாணி சகப்பில். அடுத்தது சவலையில் பஞ்சகல்யாணி பெண் குதிரை, இதுவும் நார்த்தில் இருக்குது. குமேத்தில் பெண் குதிரை, இதுவும் தற்போது விற்பனைக்கு இருக்குது. அடுத்தது நுக்ரால பெண் குட்டி, இந்த குட்டியும் தற்போது விற்பனைக்கு இருக்குது. நன்றி.